ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வியாழக்கிழமை சாயந்தரமே எப்பயும் போல் நிலைவாசலுக்கு மஞ்சள் தடவி கோலம் போட்டு சந்தன குங்குமம் வச்சுருவோம். அதே மாதிரி பூஜை ரூம்லேயுமே வந்து விளக்கெல்லாம் விளக்கி பச்சரிசி கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒரு ரூபா காயினோ ரெண்டு ரூபா காயினோ அடியில் வச்சுட்டு அதுக்கு மேலே காமாட்சி அம்மன் விளக்கு வச்சுக்கிருவோம். வச்சா நல்லதுன்னு சொல்லுவாங்க. எல்லோரும் வைக்கிறனால நானுமே வச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படியே வந்து எண்ணெயும் திரியும் போடாமல் மற்ற எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா காலையில் எந்திரிச்சதும் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறதுக்கு சரியாக இருக்கும். நான் ரெடி பண்ணி நைட்டே வச்சுட்டேன். காலையில் கரெக்டாக நாலரை மணிக்கு எந்திரிச்சிட்டேன். அம்மா எந்திரிச்சு வாசல் தெளித்து கோலம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நானுமே எந்திரிச்சு குளிச்சுட்டு வந்து விளக்கேற்ற ஆரம்பிச்சிட்டேன். இங்கே வந்ததுலேருந்து அம்மா வந்து வாசல் தெளித்து கோலம் போட்டு கொடுத்துருவாங்க. நான் குளிச்சுட்டு விளக்கேற்றுறது. இதே அங்கேயா இருந்தால் எல்லாமே நம்ம பண்ணணும். ஒன் ஹவர் லேட் ஆகும். கரெக்டாக அஞ்சரைக்கு தான் ஏற்ற முடியும். இங்கேன்றனால அஞ்சு மணிக்கு கரெக்டாக பாங்கு கொடுக்கையிலெல்லாம் வந்து விளக்கு ஏற்றிடுவேன். அம்மா கூட இருக்கனால கொஞ்சம் வேலையுமே பார்த்து கொடுத்துட்றாங்கல்ல. மெயினாக கோலம் போடுறது நமக்கு கோலமே வராது சொல்லப்போனால். அம்மா வந்து கோலம் வந்து போட்டு கொடுத்துருங்க அப்படின்னா கரெக்டாக செஞ்சுருவாங்க. அதே மாதிரி நான் இல்லை அப்படின்னாலும் டெய்லியுமே விளக்கு ஏற்றிடுவாங்க. என்னோடய தங்கச்சி கேட்டிருந்தாங்க, நீங்கள் டெய்லியுமே பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறீங்கல்ல, உங்களுக்கு என்ன நல்லது நடந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க, எனக்குமே சொல்ல தெரியலை என்ன நடந்துச்சு அப்படின்னு. ஆனால் வந்து ஏற்றணும் அப்படின்னு நான் என்னோடய நம்பிக்கை நான் ஏற்றிக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். அதே மாதிரி வந்து இப்போ முருகருக்கு ஒம்பது வாரம் தீபம் போட்டிங்கள்ல, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டாங்க. என்ன நடக்கணும், நமக்கு வந்து உடம்புக்கு கைகாலுக்கு சோத்தை கொடுத்தாலே பத்தலையா, அந்த மாதிரி நான் நினைக்கிறேன். நமக்கு அதை குடி இதை குடுன்னு கொடுக்க வே கேட்க வேண்டாம். அவங்களுக்கு வந்து எப்போ நமக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னு தெரியுமில நம்மளை படைச்சவங்களுக்கு, அந்த மாதிரி நான் போயிடுவேன். இது வேணும் அது வேணும்லாம் நான் கேட்கவே மாட்டேன். பூஜையெல்லாம் நல்லபடியாக முடிச்சுட்டு அப்படியே வந்து கிச்சனுக்கு வந்தாச்சு. நம்ம வீட்டில் எப்பயும் போல் சாம்பார் தானே, புதுசாக என்ன வைக்க போகிறோம் அப்படின்னு. அப்படியெல்லாம் இல்லைங்க. இங்கே வந்து சாம்பார் வச்சுருந்தேன், பீட்ரூட் பொரியல் பண்ணியிருந்தேன். அடுத்து வந்து என் பையன் எட்டு மணிக்கெல்லாம் போய் சிக்கனை வாங்கிட்டு வந்துட்டியா. சிக்கனா, ஐயையோ நான் முட்டையே தொடமாட்டேனே, இன்றைக்கி பயங்கர விரதமாக இருப்பேன்டா அப்படின்னாலும் கேட்கவே இல்லை. செஞ்சே ஆகணும், போட்டே ஆகணும் அப்படின்ட்டியான். பையனை விட உங்களுக்கு சாமிதே முக்கியமா அப்படின்ற மாதிரி எங்கள் வீட்டில் அப்படியே ஆப்போசிட்டு. இதே மாமா அப்படி சொல்ல மாட்டாங்க, சரி ஓகே அப்படின்ட்டுருவாங்க. ஆனால் பசங்க அப்படி இல்லை, பிடிவாதம் பண்ணுவாங்க, செஞ்சே ஆகணும்னு சொல்லுவாங்க. உங்கள் வீட்லேயே அப்படித்தானா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சாம்பார் வச்சுட்டு அப்படியே கையோட பீட்ரூட் பொரியல் பண்ணியிருந்தேன். இங்கே வந்து ரசம் வைக்கணும் அப்படின்னா ரசம் நானும் அம்மாவும் மட்டும்தான் சாப்பிடணும். இவங்களுக்கு ரசமே பிடிக்காது. ரசம்னா விஷம்னுவாங்க. அங்கே அப்படியே ஆப்போசிட்டு. அவங்க அப்பாவுக்கு எல்லா சாப்பாட்டுக்குமே ரசம் வேணும்னு சொல்லுவாங்க.
நாங்கள் எதெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்கிறோமோ அதை பண்ணணும்னுவாங்க. அவங்க ஏதாவது பண்ணணும்னா நாங்கள் வேணான்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இதே வீட்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படியே இன்றைக்கி வந்து வடகத்துக்கு ஊற வச்சுருந்தேன். ரொம்ப நாளாகிடுச்சு வடகம் போட்டு. எப்பயுமே ஸ்டாக் வச்சுருப்பேன். சீனிரங்காய் வத்தல், கத்திரி வத்தல், சுண்டை வத்தல் எல்லாமே இருக்கும். இப்போ என்னன்னே தெரில, கடந்த ஒரு ஆறு மாதமாகவே என்னால் எந்த வத்தலுமே போட முடியலை. நானும் போடணும் போடணும்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன், ஆனால் போடவே முடியலை. சரி அம்மா நீங்களாவது போட்டு கொடுங்கம்மா அப்படின்னா அம்மா வேலைக்கு போகிறனால அதை கண்டினியூவாக ரெண்டு நாள் இருந்து காய வைக்கணும்ல, அதனால் அம்மானால் செய்ய முடியலைன்ட்டாங்க. சரி இந்த வாரம் நம்ம போட்டே ஆகணுன்ட்டு நைட்டே அரிசி வந்து ஒரு நாலு டம்ளர் ரேஷன் அரிசி ஊற வச்சுட்டேன். காலையில் எந்திரிச்சதுமே ஆட்டிட்டோம் அப்படின்னா கையோட களி மாதிரி கிண்டிட்டு அதை வந்து புழிஞ்சு விட்டுறலாம் அப்படின்ட்டு கரெக்டாக நானும் மாவு வந்து ஆட்டி முடிக்கிறேன். இங்கே அப்படியே மேகமாக இருக்குது. நல்லா நம்ம வடகம் போட்டு ஆட்டு நேரம் பார்த்து நல்லாவே மழை வர்ற மாதிரியே இருக்குது. அடக்கடவுளே மழை வர்ற மாதிரி இருக்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டு மாவாட்டிக்கிட்டு இருந்தேன். சரி பிழிஞ்சு விட்டு அப்படியே ஃபேனை போட்டு விடுவோம். மத்தியானமாக வெயில் வந்துச்சு அப்படின்னா ஓரளவு காஞ்சிரும். அப்புறம் மக்கா நாள் காய போட்டால் போதும். இதுக்கு ஒரு ரெண்டு நாள் மட்டும் வெயில் இருந்தால் போதும், ரொம்ப அதிக வெயிலெலாம் தேவையில்லை. ஏன்னா நம்ம தட்டை மாதிரி தானே புளியிறோம், அதனால் சீக்கிரமே காஞ்சிரும். அந்த மாவில் வந்து உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா அரைக்கையிலேயே வந்து ஒரு நாலு பச்சை மிளகா போட்டுருங்க, ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் போட்டுருங்க, சூப்பராக இருக்கும். இல்லை அப்படின்னாலும் தனி மிளகாத்தூள் போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் பார்க்க கலராக இருக்கும். இந்த பக்கம் சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு, பீட்ரூட் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. மாவு ஆட்டி வச்சாச்சு. இப்போ பாருங்கள், தோசை மாவு பதத்துக்கு ஆட்டியாச்சு. நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணி கலந்துருங்க. தண்ணி வந்து நல்லா கிண்ட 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 நல்லா களியாக ஆயிரும். நம்ம களி கிண்டுற மாதிரியே தான், ஆனால் லைட்டாக கட்டி போடுற மாதிரி இருக்கும். நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா லவக்குன்னு கட்டி போட்டுரும். இந்த மாதிரி வெந்துடணும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சா அப்படின்னு என்ன அடையாளம் அப்படின்னா, தண்ணியை தொட்டுட்டு மாவை தொட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாது. தொட்டு பார்த்தாலே தெரியும் மாவு வெந்துருச்சு. இந்த பக்கம் சாதமும் ரெடி ஆயிடுச்சு. அந்த அடுப்பில் அப்படியே எல்லாத்துக்குமே தோசை ஊற்றியாச்சு. சரி வெறும் தோசையாக ஊற்றாட்டி என்ன அப்படின்னு கேரட் கடந்துச்சு, அதை துருவி போட்டு அப்படியே தோசை ஊற்றியாச்சு. கேரட் தோசை, முட்டை தோசை ஊற்றியாச்சு. அப்படியே கொஞ்சம் சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கு வந்து மசாலா ரெடி பண்ணிக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணியாச்சு, இடித்தாச்சு. சின்ன வெங்காயத்தையுமே இடித்து வச்சோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய், ஒரு ஸ்பூன் ஜி சோம்பு, பட்டை, கிராம்பு சேர்த்துக்கிடுவோம். இடித்த சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கிடுவோம். இஞ்சியும் பூண்டுமே இடித்து தான் வச்சுருக்கேன். இடித்து சேர்த்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். தக்காளி எல்லாம் போட வேண்டாம். அப்படியே வந்து சிக்கனை சேர்த்துக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச சிக்கன் மசாலா ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்குருவோம். தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக, தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டோம் அப்படின்னா சூப்பரான சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விட்டுறணும். கறி நல்லா வெந்ததுக்கப்புறம் ஃபைனலாக கொத்தமல்லி போட்டு இறக்கணும் அப்படின்னா சிக்கன் கிரேவி ரெடி. எங்கள் வீட்டில் என்னென்ன வேலை செஞ்சுருக்கேன் அப்படின்னு ஃபுல்லாகவே காமிச்சாச்சு. காலையில் நாலரை மணியிலேருந்து ஒரு மணி வரைக்குமே நான் வீடியோ எடுத்ததை காமிச்சிருக்கேன். அப்படியே வந்து சமையலை முடிச்சுட்டு காலை சாப்பாடையுமே முடிச்சுட்டு கையோடு வந்து
பொழப்பு தூங்குன பொழப்பா இப்ப இருக்கு. உங்க அம்மா தான் இதை பழக்குனது.
வடகத்தையுமே புழிஞ்சு விட்டுறலாம் அப்படின்ட்டு வடகமுமே இறக்கி வச்சுருக்கோம்ல, நல்லா ஆறிடணும்.
அது காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு விளக்கேத்துறோம்னா நாலு மணிக்கு.
நல்லா வெது வெதுப்பான சூடு இருக்கையில் குழக்கில் போட்டு புழிஞ்சோம் அப்படின்னா நல்லா வந்துடும். அதே மாதிரி ஒரு நாள் ஃபுல்லாக வெயில் அடித்தாலே காஞ்சிரும். இன்றைக்கின்னு பார்த்து மோடமாகவே இருக்குது. சரி புழிஞ்சு விட்ருவோம், லைட்டாக காற்று கொணந்துக்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு புழிஞ்சிட்டேன். நல்லா வெயில் அடிச்சிச்சு அப்படின்னா ஒரே நாள்லேயே காஞ்சிரும். நம்ம தண்ணி தெளிச்சுதான் வடகத்தை வந்து எடுக்கவே முடியும். துணியோடு அவ்வளோ காஞ்சி ஒட்டி பிடிச்சிரும். ஆனால் இன்றைக்கி வந்து மோடமாக இருக்கனால காயுமோ என்னமோன்னு ஒரு டவுட்லேயே தான் புழிஞ்சிக்கிட்டு இருந்தேன். அதே மாதிரியே வெயிலே அடிக்கவே இல்லை. ஒரு ரெண்டு மணி வரைக்குமே வெயில் அடிக்கல, லைட்டாக தூர ஆரம்பிச்சிருச்சு. சரி ஓகே, இன்றைக்கி நம்ம வடகம் அவ்வளோதான்னு அப்படியே வீடியோவும் முடிச்சுக்கிருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.